அதுக்கு ஒரே வழி தான். நான் எல்லா தவறையும் உணர்ந்து உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். நீ பழையபடி ஆசையோட என்னோட சித்தாப்சனை கட்டி அணைக்கணும்டா. இதை செய்வியா? செய்வேடா ப்ளீஸ் சந்தோஷ்.
அதெல்லாம் விடுங்க சித்தர், விட்டுருங்க.
என்னை கட்டிப்புடி சந்தோஷ், ப்ளீஸ் வாடா.
ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாத. பின்னால் வண்டியில் யாருன்னு பாடுறா. ஏய், போட்டு தள்ள தானே வர சொன்ன? ஆ, தெரியும்டா உன்னை பற்றி. நீ எல்லாம் திருந்தவே மாட்ட. கொத்தணும்னு முடிவு பண்ணிட்டல, கொத்து கொத்துடா. சித்திக்கு ராஜேஷ்க்கு உன்னை பற்றி தெரியட்டும். கொத்துடா கொத்துடா.
ஐயோ, கத்தி! டேய் ராஜேஷ், என்னடா நின்னு பாத்துட்டு இருக்க? போடா. ஐயோ, ஏய், ஐயோ
டேய், உன்னை மட்டும் வர சொன்னேன் இடியட்.
உன்னை மாதிரி மொல்ல மாதிரியெல்லாம் நம்பி தனியாக வரதுக்கு நான் என்ன கேனையனா? குத்துறோன்னு கத்தி எடுத்துட்டல, குத்திரணும். குத்து குத்துறா.
ஐயோ
சந்தோஷ் தேங்க்ஸ்ரா. டேய், நான் சொல்லாமே எல்லாரையும் கூட்டிட்டு வந்திருக்கல, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ரா. இந்த பாவி தற்கொலை பண்ணிக்கிட்டு சாவறது எல்லாரும் பார்த்து சந்தோஷப்படட்டும்.
ஐயோ, டேய் என்னடா நின்னுட்டு இருக்க? அவர் குத்திக்க போறாரா, வா போய் காப்பா.
மா, என்ன ஏன் டென்ஷன் ஆகுறீங்க?
இல்லடா, அங்க பாருடா, அவர் கையில கத்தி வச்சு.
ம், அவரா? வேடிக்கை பாருங்க.
ஏய் சிவகாமி, நான் எவ்வளோ சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறல்ல.
ஐயோ
நான் அந்த மாதிரி தப்புலாம் பண்ண மாட்டேன்ற நம்பிக்கை உனக்கு ஏண்டி இல்லாம போச்சு? கண்டவன் சொல்ற பேச்செல்லாம் கேட்டு என்ன தப்பா நினைக்கிற? நீ ஏன் என்ன தப்பா நினைச்ச பிறகு நான் அந்த உலகத்துல வாழறதுல அர்த்தமே இல்லை. முட்டாள் முட்டாள், எப்ப வேணா சொல்லுவேன், நீ முட்டாள் தான். ஆனா ஒன்னு சொல்றேன், நான் இந்த தப்பெல்லாம் பண்ணாதன்றது ஒரு நாள் புரிஞ்சு நீயும் ராஜேஷும் என்கிட்ட மன்னிப்பு கேட்க வருவீங்க தெரியுமா? அன்னைக்கு சத்தியமா நான் உயிரோட இருக்க மாட்டேன். போய் சேர்ந்திருப்பேன், போய் சேர்ந்திருப்பேன். சாவத்தான் போறேன்,
ஐயோ
செத்துறேன்டி. ஒன்ஸ் ஃபார் ஆல் செத்துறேன். சந்தோஷமா இருங்க எல்லாம். Good bye.
ஐயோ, டேய் பாருடா, என்னென்னவோ பேசுறாரு. கழுத்துல கத்தி வச்சிருக்காருடா, அறுத்துக்க போறாருடா, சீக்கிரம் வாடா.
டேய் என்ன தடுக்காதடா ப்ளீஸ், நான் செத்து போறேன்டா, சூசைட் பண்ணிக்கிட்டு செத்து போறேன்டா. டேய் புடிடா, காப்பாத்துறா இடியட். இல்லைனா உன் மேலதான் பழி விழும்.
என்ன சித்தப்ஸ் இந்த மாதிரிலாம் பண்றீங்க? எடுங்க சித்தப்ஸ், எடுங்க. சொன்னா கேளுங்க சித்தப்ஸ்.
வேணாடா விட்றா, வேணாடா, நான் செத்து போறேன்டா, விட்றா.
ஐயோ, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க சித்தப்ஸ், சொன்னா கேளுங்க. சொல்றேன்ல, கேளுங்க சித்தப்ஸ். நடிக்கிறியாடா?
டேய் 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 அழுத்தாதடா அழுத்தாதடா, என் கழுத்தை வெட்டிட்டு வரா நீ லூசு பையல. ஐயோ வலிக்குதுடா டேய்.
நீங்க கவலைப்படாதீங்க, நான் காப்பாத்திடுறேன்.
ஐயோ
இதை விட ஒரு பெட்டர் சான்ஸ் கிடைக்குமாடா? நீயே உன் கழுத்துறது சாகப்புன்னு வாக்குமூலம் கொடுத்துட்ட. இப்ப நான் உன் கழுத்து அறுத்தாலும் குடும்பத்துக்கும் இந்த ஊருக்கும் பொறுத்த வரைக்கும் இது தற்கொலை தான்.
ஏய்
அதனால சாவடா பரதேசி,
டேய் டேய் வேணாடா டேய், ப்ளீஸ் ப்ளீஸ் சந்தோஷ் விட்டுறா.
சாவடா.
டேய் கெஞ்சி கேட்டுக்கிறேன்டா, விட்டுறா.
ஏய், நல்லா கதையா இருக்க. ஏண்டா என்ன போட்டு தரதுக்காக நீ என்ன வர சொல்லுவ? பண்ணாட. ஆனா நான் உன் கழுத்துல கத்திய வச்சா கெஞ்சுவியா? வெக்கமால உனக்கு?
டேய் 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 வேணாடா டேய் வேணாடா டேய்
ஐயோ, டேய் பயமா இருக்குடா, வாடா. ஐயோ போலாம்.
அம்மா ஏன் பாருங்க,
என்னத்த பார்க்க சொல்ற?
அவர் கழுத்தை அறுத்துக்கிறது தான்.
ஐயோ ஏன்டா அப்படி எல்லாம் பேசுற?
டேய் டேய் சாவடா சாவடா, கெஞ்சாத.
டேய் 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 சந்தோஷ் வேணாடா டேய் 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 ரொம்ப அழுத்துற, கழுத்து பக்கம் வலிக்குதுடா டேய் டேய்.
ஏய் ராஜேஷ் சொன்னா கேளுடா, என்னதான் ஒரு தப்பு பண்ணிருந்தாலும் உன்னோட அப்பாடா, வாடா ப்ளீஸ் வாடா. டேய் சொல்றத கேள், வாடா.
அடப்பாவி, நிஜமாவே கொலை பண்ண போறியா? அதுவும் ஒய்ஃபும் பிள்ளையும் பார்த்துட்டு இருக்கும் போதேவா? சார் நடராஜன் சார் வேணாம் சார். சார் நடராஜன் சார், சார் சொன்னா கேளுங்க சார். நடராஜன் சார் வேணாம் சார், விட்டுங்க சார்.
Nataraj sir, sir sir சொல்றது கேளுங்க சார். நடராஜ் சார் கத்திய விடுங்க சார்.
ஏய்
சந்தோஷ் சார் நீங்க போங்க சார். இவருக்கு பைத்தியம் தான் பிடிச்சிருக்கு. சொல்ல சொல்ல கேட்காம இப்படி அக்கிரமம் பண்றாரு.
யோ, புரியாம பேசாதியா லூசு மாதிரி. நீ காப்பாற்ற வேண்டியது அவன இல்ல என்ன?
ஐயோ உங்களையா சார்? முதல்ல நீங்க சந்தோஷ் சார் விடுங்க சார்.
ஐயோ புரியாம பேசுறியா? நான் அவனை பிடிக்கலையா, அவன் தான் என்ன பிடிச்சி வச்சிருக்கான். டேய் சந்தோஷ் விட்றா, டேய் விட்றா ப்ளீஸ் ரா விட்றா டேய்.
கத்தி என்கிட்ட தான் இருக்கும். வீட்டில் தூங்குவல்ல சரக்கு அடிச்சுட்டு உன் சங்கு அப்படியே நர நர நரன்னு அறுத்துறோம் பாடுறா.
சித்தாப்ஸ், என்ன சித்தாப்ஸ் நீங்க நீங்க தப்பு பண்ணது உண்மைதான். ஆனா அதுக்காக இப்படி நீங்க தற்கொலை பண்ணி செத்து போயிட்டீங்கன்னா எல்லா பிரச்சனையும் தீந்துருமா? என்ன வேலை நீங்க? டேய் ஆடிட்டர் சார், தயவுசெய்து சித்தப் சார் பாத்துக்கோங்க. என்ன வேலை பண்ணிட்டு இருக்காரு அவரு? நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணா என் மனசு தாங்குமா சித்தாப்ஸ்? இனிமேல் நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நீங்க எனக்கு சத்தியம் பண்ணுங்க இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்னு.
என்னையா நடக்குதுங்க?
நீ என்ன கொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணு, அப்புறமா நான் சத்தியம் பண்றேன்.
பயங்கரமான ஆள்றா நீ. அப்படி ஒரு ஒரு ஆசை இருக்கா? கத்தி என்கிட்ட தான் இருக்கும், புரியுதா?
பாத்தீங்களா சித்தப்ஸ், சித்தி எப்படி பயந்து போய் நிக்கிறாங்க பாருங்க. ராஜேஷை பாருங்க, எவ்வளவு டென்ஷனா இருக்கிறான். தயவுசெய்து இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க சித்தப்ஸ்.
உன் பையனை பற்றியா? நீ செத்தா அவனுக்கு என்னன்ற மாதிரி நக்கலாக நிற்கிறான் பாத்தியா? அவளை நல்லா அப்பன் நீ. ஆனால் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு தெரியாமல் இருந்தேன். அடுத்தது என்ன பண்ணலாம், நீ ரூட்டு போட்டு கொடுத்துட்ட. ரொம்ப thanks
auditor sir, அவர் தயவுசெய்து பார்த்துக்கோங்க. அவருக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா
டேய் வளர்ந்து கெட்டவனே, உன்னதான்டா.
யாரு?
இன்னொரு தடவை அவன் குடிச்சிட்டு டைட் ஆயிட்டானா உள்ளேயே வச்சு பூட்டிடு. வெளியே விட்டேன்னு வச்சுக்கோயேன், உன் சங்கு அறுத்துருவேன்.
பார்த்துக்கோங்க சார்.
சரி போலாமா?
டேய் என்னடா போலாங்கற, அவர் அப்படியே விட்டுட்டு எப்படிடா போறது?
மா எல்லாம் Drama மா. அதான் ஒரு கூட்டாளி வந்துட்டார்ல, நீங்கள் வாங்க, வந்து வண்டியில் இருங்க.
டேய் பாவம்டா.
அவருக்கு ஒன்றும் ஆகாது, நீங்கள் வண்டியில் இருங்க.
சார் என்ன சார் நடக்குதுங்க? எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு சார். நீங்க தானே சந்தோஷ் சாரை போட்டு தரலன்னு அங்கிருந்து ஆத்திரமா புறப்பட்டு வந்தீங்க.
ஆமாம், ஆனால் சந்தோஷ் இதுலேயும் என்னோட புத்திசாலின்னு ப்ரூவ் பண்ணிட்டானே. நான் அவனை தனியாக வர சொன்னேன். அவன் என் ஒய்ஃப் சிவகாமி, என் புள்ள ராஜேஷையும் கூட கூட்டிகிட்டு வந்துட்டான். அப்புறம் எங்கேருந்து நான் அவனை அவங்க எதிர்க்க குத்துறது? நல்ல வேளை என் கிரிமினல் பிரெயின் வேலை செஞ்சதால் கொலை பண்ணுறதை தற்கொலை ட்ராமாவாக மாற்றிட்டேன்.
அது சரி, அப்புறம் நீங்க எதுக்கு என்னை காப்பாத்து காப்பாத்துன்னு கத்துனீங்க?
நாம் நினச்சதை விட இந்த சந்தோஷ் பயங்கர டேஞ்சரஸாக இருக்கான் சார். அவன் அவன் என்ன தெரியுமா பண்ணான், என்னுடைய இந்த தற்கொலை Drama இருக்குல்ல, இதே சாக்கா வச்சு என் கையாலேயே என் கழுத்தை அறுக்கிறதுக்கு பார்த்தான். நல்ல வேளை டயத்துக்கு நீங்கள் வந்தீங்க, நான் பொழைச்சேன். அதான் உண்மை.
சார் என்ன சார் இது? நீங்க சந்தோஷ் சாரை கொல்ல போறீங்கன்னு நான் இல்லை பயந்துட்டு இருந்தேன்.
ம் ம் அப்போ அவன் என்னை போட்டு தரலனா பரவாயில்லைங்கிறீங்களா நீங்கள்?
ஐயோ
அண்ணா, ஏன் நீங்கள் டென்ஷனாக இருக்கீங்க? அந்த ஆளை பற்றி நமக்கு தெரியாதா? இதுக்கெல்லாம் போய் டென்ஷன் ஆகிட்டு. மா, இப்போ எதுக்கு அலறீங்க? ஐயோ, அப்படியே அந்த ஆள் தற்கொலை பண்ணிக்கிறதா இருந்தாலும் நம்மளெல்லாம் கூப்பிட்டு வச்சு தான் தற்கொலை பண்ணிப்பானா? அவன் நடிக்கிறம்மா, ஃப்ராடு. அவனுக்காக ஏன் அலறீங்க? அழாதீங்க அம்மா, அழாதீங்கன்னு சொல்கிறேன்ல. இந்நேரத்துக்கு வந்தாலும் மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சிருப்பான். இது தெரியாம அழுதுட்டு இருக்கீங்க. அண்ணா, வண்டி எடுங்க.
சார் நடராஜ் சார் வாங்க சார். எவ்வளோ நேரம் தான் இப்படி இங்கே இருப்பீங்க? வாங்க புறப்படலாம்.
அதுவும் சரிதான். எனக்கு அப்படியே வெள வெளுத்து போயிட்டேன் நான். எங்கே அவன் என்னை குத்திடுவானோன்ற டென்ஷனில் ஒரு நிமிஷம் ஹார்ட் பீட் அப்படியே நின்று போயிடுச்சுங்க. எனக்கு குப்புன்னு வேர்த்துச்சு. ம் முதல்ல உங்கள் ஆஃபீஸுக்கு போய் ரெண்டு ரவுண்டு போட்டால் தான் கை கால் நடுக்கெல்லாம் நிற்கும். வாங்க போகலாம்.
சரி வாங்க, பார்த்து
அப்பா.
எல்லாம் பார்த்து சார்.
நம்ம நடராஜ் ஏமா இப்படி ஒரு விபரீத முடிவு எடுத்தான்? புரியலையே தாயி. சிவகாமியை பத்தியோ ராஜேஷை பத்தியோ உனக்கு சிந்தனையே இல்லையா? சிவகாமி, நான் இப்ப என்னம்மா பண்ணட்டும்?
நம்மளால யார் உயிரும் போக வேண்டாம் மாமா. இன்னைக்கு சந்தோஷம் இருந்தா ஆடிட்டர் வந்தாரு, காப்பாத்திட்டாங்க. நாளைக்கே யாரும் இல்லாதப்போ தற்கொலை பண்ணிக்கிட்டா நம்மால என்ன மாமா செய்ய முடியும்? அந்த பாவம் நமக்கு வேண்டாம் மாமா. நான் வேண்டாங்கிறாரு, அவ்வளவுதானே? அதான் நானே நானே போகட்டுங்கிறேனே. அவருக்கு என்ன, அந்த பொண்ணோட வாழணும், சந்தோஷமா சந்தோஷமா வாழ்ந்துட்டு போகட்டும் மாமா. அவர் எப்படி ஆசைப்படுறாரோ அப்படியே நடந்துக்கிட்டோம். மாமா, அவர் எங்க இருந்தாலும் உயிரோட உயிரோட இருந்தாலே போதும் மாமா. தயவு செஞ்சு அவர் அந்த பொண்ணு கூடயே அனுப்பிடுங்க. யோசிச்சு பார்த்தா சீனு வருது. எதுக்கு மாமா, எதுக்கு இவ்வளவு போராட்டம்? மாட்டேன்னு சொல்றவர நீ இவ கூட தான் வாழணும்னு எதுக்கு கட்டாயப்படுத்தணும்? அது அசிங்கம் மாமா. அவருக்கு நான் வேண்டானா எனக்கும் எனக்கும் அவர் வேண்டாம் மாமா. அவர் இல்லைன்னா நாங்க என்ன அனாதையா போயிடுவோம். எனக்கும் என் மகனுக்கும் நீங்க எல்லாருமே இருக்கீங்களே, அது போதும் மாமா, எனக்கு அது போதும்.
அவர் போட்டு மாமா, விட்டுருங்க. எழுதி கொடுக்க வேண்டாம், ஒண்ணு வேண்டாம்.
மா, என்னம்மா அவர் ஏதோ சாகுறேன்னு Drama போடுறாரு, அதை போய் நீங்க தலையில தூக்கி வச்சிட்டு இருக்கீங்க. அவர் சாகுறன்றாரு, அதுக்கு நீங்க பயப்படுறீங்க. இல்லை, நான் தெரியாம தான் கேட்குறேன். நீங்க கடல்ல வந்து சாக போனீங்களே, அப்ப அவர் என்ன வருத்தப்பட்டாரா? சாகணும்னு தானே விட்டாரு. இல்லை, இது வரைக்கும் ஏன் சாக போனீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டிருப்பாரா? சொல்லுங்க.
ராஜேஷ், அந்த பேச்சை விடு. அது அது டிராமாவே இருக்கட்டும், எனக்கு அது பிடிக்கலடா. தயவு செஞ்சு அந்த பேச்சை விட்டுரு.
சித்தி, இப்போ எதுக்கு நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க? அவர் தான் சொன்னார்ல, அழாதீங்க. மன்னிப்பு கேட்டார்ல, இப்படிலாம் பண்ணுறாருன்னா என்ன அர்த்தம்? திருந்திட்டாருன்னு தானே அர்த்தம்.
அப்படி இல்ல சந்தோஷ், இது தப்பு பண்றது திறந்துறதுங்கிற மாதிரி சாதாரண விஷயம் இல்ல. ஆமா, நீ தப்புன்னு எதை சொல்ற? என்ன விட்டுட்டு போறதையா? சரி, மறுபடியும் என்கிட்டயே வராருன்னு வச்சுக்கோ. அப்ப அந்த பொண்ணுக்கும் அந்த குழந்தைக்கும் என்னடா வழி? அப்படி ஒரு பண்ணா அவங்களுக்கு இவர் தப்பு பண்ணது அர்த்தம் இல்லையா? அவங்கள தெருவுல நிறுத்திட்டு நான் எப்படிடா நிம்மதியா வாழ முடியும்? அது மகா பாவம்டா. எனக்கு இனிமே அனுபவிக்கிறதுக்கு என்ன இருக்கு? போதும், அவர் போகட்டும். அவர் ஆசைப்பட்டபடியே அவளோடய வாழட்டும். இன்னொரு கொலை பழி இந்த குடும்பத்து மேல வர வேண்டாம். இந்த குடும்பத்தை தாங்காதுடா. மாமா, தயவு செஞ்சு அவரை அவளுடைய அனுப்பி வச்சிருங்க மாமா.
மருதி, நீ போய் இந்த பொண்ணை கூட்டிட்டு வா.
கூட்டிட்டு வா.
அப்பா அப்பா இல்லை, சித்தி பாவம் அவங்க வருத்தப்படுறாங்க, அவங்களுக்கு புரியல. நீங்கள் எதுக்கு எமோஷன் ஆறீங்க? அது இது அப்படியே விடுங்கப்பா, ஒன்றும் இல்லை. அது கொஞ்ச நாள் போட்டும், கண்டிப்பாக இதுக்கு ஒரு முடிவு வரும். அதுக்குள்ள நம்ம எதுக்கு தேவையில்லாமல் அவசரப்பட்டுட்டு.
இதை பாருமா, எங்க சிவகாமியை பத்தி உனக்கு தெரியாது. தேடி பார்த்தாலும் கிடைக்காத அபூர்வ பிறவியவ. சதா அவளோட நினைப்பெல்லாம் மற்றவங்களை பத்தி தான். அவளை சுத்தி இருக்கிறவங்கெல்லாம் என்னைக்கும் நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினைக்கிற அவ்வளவு நல்ல பெண்மணியவ. தான் பட்டினி கிடந்தாலும் பரவாயில்ல, மற்றவங்க பட்டினி கிடக்கூடாதுன்னு மற்றவங்களை பத்தியே சதா நினைச்சிட்டு இருக்கிறவ. அவ வாழறதே மற்றவங்களுக்காகத்தாம்மா.
నాకు తెలుసు బావగారు, அக்காவை யாராவது தப்பா சொன்னா அவங்க நாக்கே அழுகி போயிடும். ஆனா
உனக்கு தெரியாத ஒரு பெரிய சமாச்சாரம் இருக்குதுமா. இன்னைக்கு இந்த வீட்டில் ஒரு பெரிய விபரீதம் நடக்க இருந்துச்சு. நட்ராஜன் தற்கொலை பண்ணிக்க பார்த்துருக்கிறான்.
అయ్యో బావా, అయ్యో ఏం చేసుకున్నారు?
நல்ல வேளை சந்தோஷ் போய் காப்பாத்திருக்கிறான். நட்ராஜன் ஒரு பெரிய மனக்குழப்பத்துல புத்தி பேதலிச்சு போய் அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கிறான்.
கட்டின பொண்டாட்டி சிவகாமியோட வாழறதா இல்லை புதுசாக வந்திருக்கிற ஒன்னோட வாழறதான்னு முடிவு பண்ண முடியாத ஒரு குழப்பத்தில் இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கோம். எங்க சிவகாமி துக்கம் தாங்காம கதறி கதறி எழுதி நிற்கிறான். முடியாதும்மா, எங்க யாராலையும் சிவகாமி இப்படி கண்களுக்கு நிற்கிறத பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.